بسم الله الرحمن الرحيم. <clears throat> إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் மரியத்துக்கும் கண்ணியத்துக்கும் மதிப்புக்கும் உரிய அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, இனதர்மை சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியை தூர இடங்களிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற இனதர்மை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது சலாத்தை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்மிக்க அல்லாஹுடைய நல்லடியார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, நாங்கள் எங்களுடைய தொடர் வகுப்பாக இருக்கின்ற, அதாவது அகீதாவுடைய வகுப்பு வகுப்பாக இருக்கின்ற அலாமு அஸ்-சுன்னத்தில் மன்சூரா என்ற புத்தகத்திலிருந்து நாங்கள் படித்து கொண்டு வருகின்றோம். இந்த புத்தகத்தை பொறுத்தவரையிலே கேள்வி பதில் அமைப்பிலே கோர்வை செய்யப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு புத்தகமாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.
ஒரு சில கேள்விகளை நேற்றைய தினம் நாங்கள் பார்த்தோம். அதாவது லாஇலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையுடைய விளக்கம், அத்தோடு அதற்கான நிபந்தனைகள் சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை நாங்கள் பார்த்தோம். லாஇலாஹ இல்லல்லாஹை பொறுத்தவரையில அதற்கு ஏழு நிபந்தனைகள் இருப்பதாக நாங்கள் நேற்றைய வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். கடைசியாக இருக்கின்ற அதாவது மஹப்பா, அன்பு வைத்தல் என்ற அந்த நிபந்தனையோடு வரக்கூடிய ஒரு சில இன்னும் விடயங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மஹப்பத் என்பதை பொறுத்தவரையில விரும்புதல், அதாவது லாஇலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையையும் அதை யாரெல்லாம் ஏற்றிருக்கின்றார்களோ அவர்களையும் விரும்பக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அத்தோடு லாஇலாஹ இல்லல்லாஹ்வோடு யார யாரெல்லாம் லாஇலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை மறுக்கக்கூடியவர்களாக அதற்கு எதிரானவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடன் நாங்களும் எதிரானவர்களாக அவர்களுடன் நேசம் வைக்காதவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சுருக்கமாக கூறுவதாக இருந்தால் அல் வலா வல் பரா என்று கூறுவார்கள். அல் வலா என்றால் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் வைத்தல். அல் பரா என்று கூறக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் வைக்காமல், அதாவது நாங்கள் நேசம் பாராட்டாமல் இருப்பது, விரோதத்தனம் காட்டுவதுதான் அல் பரா என்று சொல்லப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அல் வலா வல் பரா என்ற தலைப்பு எங்களுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே மிக முக்கியமான ஒரு தலைப்பாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அல் வலா வல் பரா நாங்கள் பேணக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நேசம் கொள்ளுதல், அல்லாஹ்வுக்காக வேண்டி அதாவது நேசம் கொள்ளாமல் எதிர்த்தல் என்ற அந்த விஷயத்தை பொறுத்தவரையிலே மிக முக்கியமான ஒரு தலைப்பாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலப்பகுதியில் கூட இந்த விடயங்கள் நடைமுறையில் அவர்கள் செய்து காட்டினார்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா அவனுடைய திருமறையிலே கூறுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, சூரா மாயிதாவின் ஐம்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்லுகின்றான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தத்தகிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நீங்கள் நேசர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். பஅதுஹும் அவுலியா பாத், அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அவர்களில் சிலரோடு நேசம் கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் அவர்களோடு நேசம் வைக்காதவர்களாக நீங்கள் இருந்து விடுங்கள், நேசம் வைக்க கூடாது என்ற விஷயத்தை அல்லாஹு தாலா அவருடைய திருமறையிலே கூறுவதை பார்க்கலாம். அதே நேரத்தில் அல்லாஹு தாலா இன்னும் ஒரு வசனத்திலே கூறுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தத்தகிது ஆபாஅக்கும் வ இஹ்வானக்கும், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய சகோதரர்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், அவுலியா நேசர்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இனிஸ்தஹப்புல் குஃப்ர அலல் ஈமான், அந்த உங்களுடைய தா தந்தைமார்கள், பெற்றோர்கள், உங்களுடைய சகோதரர்கள் இறை நிராகரிப்பை ஈமானை விட அதாவது விரும்பக்கூடிய ஒன்றாக, சிறந்த ஒன்றாக அவர்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்திலே, அப்படி அதாவது இறை நிராகரிப்பை விரும்பக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தால் நீங்கள் உங்களுடைய தந்தைமார்களாக பெற்றோர்களாக இருக்கலாம், உங்களுடைய சகோதரர்களாக இருக்கலாம், நீங்கள் அவர்களை நேசர்களாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்ற விடயத்தை அல்லாஹு தாலா அவருடைய திருமறையிலே கூறுவதை பார்க்கலாம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய பெற்றோர்கள் கூட எங்களுடைய சகோதரர்கள் கூட அல்லாஹ்வுக்கு எதிரானவர்களாக, அல்லாஹ்வை வெறுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வோடு போராடக்கூடியவர்களாக போரிடக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அவர்கள் எங்களுடைய உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் எங்களை பெற்றெடுத்து வளர்த்தவராக இருந்தாலும் கூட அவர்களை நாங்கள் நேசர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது விடயமாக எங்களுக்கு பலதரப்பட்ட ஆதாரங்கள், அதே போன்று பலதரப்பட்ட வரலாற்று சம்பவங்களை எங்களுக்கு பார்க்க முடியும். சுருக்கமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவங்களை எங்களுக்கு எடுத்து எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று பொதுவாக நபிமார்களுடைய சம்பவங்களை பொறுத்தவரையில அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி விரும்பக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்வுக்காக வேண்டி வெறுக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது அல் வலா வல் பரா சம்பந்தமாக நான் கூற வருகின்ற மிக முக்கியமான சுருக்கமாக ஒரு பதிலாக இருக்குது. ஷேக் ஹாஃபிஸ் ஹக்கமி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூட இந்த இடத்திலே பலதரப்பட்ட ஆதாரங்களை கூறுகின்றார்கள். இந்த அதாவது எல்லா ஆதாரையும் கூற முடியாவிட்டாலும் கூட ஒரு சில ஆதாரங்களை நான் உங்களுக்கு தற்போது கூறினேன். அடுத்த கேள்வியாக அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வுடைய அதாவது தூதராக இருக்கின்றார், அல்லாஹ்வுடைய அடியாராக இருக்கின்றார். இவரை நாங்கள் ஏற்று சாட்சியம் கூற கூற வேண்டியிருக்கின்றது. இப்படி சாட்சியம் கூறுவதுடைய கருத்து என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்பதாக இருந்தால் அதனுடைய விளக்கம் என்ன என்பது சம்பந்தமாக நாங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதை பற்றி கூறக்கூடிய சந்தர்ப்பத்திலே அதாவது அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்பதாக இருந்தால் அது எவ்வாறு அமைய வேண்டும் என்றால், எங்களுடைய அடிமனதின் மூலமாக, ஆழமான எங்கள் அதாவது அடிமனதின் மூலமாக நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கின்றார், அல்லாஹ்வுடைய தூதராக மனிதர்களுக்கு ஜின்களுக்கு அனுப்பப்பட்ட தூதராக இருக்கின்றார் என்று நாங்கள் சாட்சியம் கூறக்கூடியவர்களாக, நாங்கள் நம்பக்கூடியவர்களாக, உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும்.
அதே நேரத்திலே அவர்கள் எந்த விடயங்களை எல்லாம் நடைபெற்று முடிந்த சம்பவங்கள் என்று எங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார்களோ அவைகளை நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். அதே போன்று மறுமை நாள் வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே இதற்கு பின்னால் நடைபெறக்கூடிய விடயங்கள் என்று அவருடைய மரணத்துக்கு பின்னால் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட விடயங்கள்லாம் நடக்கும், மறுமை வரக்கூடிய சந்தர்ப்பத்திலே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடைபெறும் என்று கூறியிருக்கின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் உண்மைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் எந்த காரியங்களை எல்லாம் ஹலால் என்று கூறுகின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் எங்களுக்கு ஹலாலானதாகவும், எதை ஹராமானது என்று கூறியிருக்கின்றார்களோ அந்த காரியங்களை நாங்கள் ஹராமானதாக தடுத்து கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அன்பார்ந்த சகோதரர்களே, அவர்கள் எந்தெந்த காரியங்களை எங்களுக்கு செய்யுமாறு கூறியிருக்கின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் அவர்கள் செய்து அவர்களுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருப்பதோடு, எந்த விடயங்களை எங்களுக்கு தடுத்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் முற்று முழுதுமாக தவிர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதரை பற்றிய அல்லாஹ்வுடைய தூதர் சம்பந்தமாக நாங்கள் அவர்களை உண்மையான முறையில் ஈமான் கொண்டதாக இருந்தால் இப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எடுத்து நடக்க வேண்டும், உண்மைப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நாங்கள் கட்டுப்படுவது மிக முக்கியமான இஸ்லாத்திலே கட்டாயமாக இருக்கின்றது. அவர்களுக்கு மாற்றம் தெரிவிப்பது பாவமான ஒரு காரியமாக இருக்கிறதோட இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் உண்மைப்படுத்த வேண்டும், நாங்கள் உறுதியான முறையில் இருக்க வேண்டும். அது என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்